Thadayam News நேயர்களே வணக்கம். நான் உங்கள் Thadayam Babu. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நம்ம விருத்தாசலம் தாலுகா ஆஃபீஸில் 15,000 லஞ்சம் வாங்கினாருன்னு சொல்லிட்டு A4 முதுநிலை வருவாய் ஆய்வாளர் திரு ராஜ்குமார் அவர்களை நம்ம கடலூர் லஞ்ச ஒழிப்பு போலீசார் வந்து கைது செஞ்சாங்க. ஆனா இப்ப என்ன தகவல்னா, 15,000 ரூபாய் ராஜ்குமாருக்கு மட்டும் கேட்டாரா அப்படின்னு பார்த்தா இல்ல. அந்த 15,000 ரூபாய் பணம் யாருக்குன்னா அந்த நம்முடைய தாசில்தார் அண்ணன் அரவிந்துக்கு தான் அந்த பணம் அப்படின்னு இன்னைக்கு வருவாய்த்துறை வட்டாரங்களை பேசிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஆன்லைன் பட்டா ப்ராசஸ் என்பது ஜோனல் டிடிக்கு அவங்க போகும். ஆனா இந்த மேனுவல் பட்டா கொடுக்கறது வந்து நம்ம அது வந்து தாசில்தார் அரவிந்தனுடைய வேலை, அவரோட சீட்டு, அவர் ஒர்க்கு தான் அது, அந்த மேனுவலா அந்த பட்டா கொடுக்கறது. ஆகவே ராஜகுமார் 15,000 வாங்கினது என்பது அது வந்து தாசில்தாருக்கு தான் வாங்கினாங்க அப்படின்னா சில நண்பர்களும் அங்க இருக்கக்கூடிய சில தகவல்களும் நமக்கு இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த மாதிரி ஆள் தானே அரவிந்த். அதுல வந்து ஒரு மாறுபட்ட கருத்துமே என்னைக்குமே கிடையாது. தாசில்தார் அரவிந்த் எப்படின்னா பேசவே மாட்டாருங்க, சிரிக்கவும் மாட்டாருங்க, அழுவும் மாட்டாருங்க. ஆனா மற்ற மேட்டர்ல அண்ணன் வந்து ரொம்ப கில்லிங்க. இதுல வந்து நம்ம விஜிலன்ஸ் இன்னும் தீவிரமா விசாரிக்கணும். இந்த 15,000 பணம் யாருக்கு வாங்கினாங்க அப்படின்றதையும் நம்ம கடலூர் லஞ்ச ஒழிப்பு போலீஸ் டிஎஸ்பி மரியாதைக்குரிய அண்ணன் அழகேசன் சார் வந்து இதை தீவிரமா விசாரிக்கணும். தாலுகா ஆபீஸ்ல லஞ்சம் கொடுத்தாதான் இன்னைக்கு எல்லா வேலையும் நடக்குது அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். சின்ன உதாரணம், கடலூர்ல இருந்து டிஆர்ஓ கலெக்டரேட்ல இருந்து எந்த ஒரு தபால் வந்து ஒரு பதில் கேட்டாலும் ஒரு ஆவணத்தை அனுப்புனாலும் 5,000 வச்சாதாங்க ஆவணம் அங்க போய் சேருது. இது வரைக்கும் எந்த ஆவணமும் அதுக்கான வேலைகள் வந்து நடக்கவே இல்லை. எதுக்கு எடுத்தாலும் விருத்தாசலம் தாலுகா ஆஃபீஸை பார்த்தீங்கன்னா எந்த வேலைக்காக இருந்தாலும் காசு தான். காசு இல்லாம வந்து அங்க ஒரு வேலையுமே செய்யறதில்லை. அந்த வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ரொம்ப நேர்மையாகவும் காசு வாங்காமலும் வேலை செய்யக்கூடிய ஒரே ஒரு அதிகாரி இருக்கிறாங்க, வட்ட வழங்கல் அலுவலர் டிஎஸ்ஓ அனுஷியா. அவங்க மட்டும்தாங்க அந்த இதுல காசு வாங்காதவங்க, எந்த பிரச்சனையுமே பண்ணாதவங்க, ரொம்ப நேர்மையா இருக்கக்கூடியவங்க அவங்க தான். ஆனா இந்த விருத்தாசலம் வருவாய் வட்டாட்சியர் அண்ணன் அரவிந்த் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் மிகப்பெரிய எந்த ஒரு வேலையுமே நடக்கல. மக்கள் வந்து தாலுகா ஆஃபீஸ் அலையறாங்க, எந்த வேலைக்குமே எல்லா வேலைக்குமே அலையறாங்க. ரொம்ப மக்களை வந்து அங்க அது நம்ம அங்க ஏஃபையர் ஒருத்தர் பாருங்க, பழனிவேல் அண்ணா புதுக்குறப்பட்டக்காரரு, அவரு ரொம்ப மோசங்க. தாசில்தார் செய்யினா இவரு செய்ய மாட்டாரு. தாசில்தார் போய் தாசில்தார் அப்படி சொல்லிட்டாருங்க இப்படி சொல்லிட்டாருங்க அப்படின்னு அங்க போய் வெளியில போய் சொல்றது. ஒண்ணு, நீங்க ஒரு சின்ன உதாரணம், ஒரு வந்து லீகல் ஒப்பீனியன் கேட்கறது ஒரு தபால் அனுப்ப சொன்னாருங்க. தாசில்தார் 3 மாசம் ஆச்சுங்க. 5,000 ரூபாய் பணம் தராத அந்த லீகல் ஒப்பீனியன் தபால இன்னைய வரைக்கும் இது நாள் வரைக்கும் ஜிபிக்கு கொண்டு போய் கொடுக்கவே இல்லைங்க. இதாங்க இன்னைக்கு தாலுகா ஆஃபீஸோட லட்சணம். விருத்தாசலம் தாலுகா ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் பணம் இருக்கணும், அங்க லஞ்சம் கொடுத்தாதான் வேலை நடக்குது. இது அழகேசன் டிஎஸ்பி தான் நடவடிக்கை.